ஹலோ மக்களே, இந்த நைன்த் ஃபெப்புக்கு நாங்கள் தமிழ் சங்கம் போயிருந்தோம். ஏன்னா ஆனுவல் பொங்கல் ஃபீஸ்ட், அதாவது எல்லா சாப்பாடு பொங்கல் விருந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக தான் போயிருந்தோம். அண்டு அங்கே போனதுக்கப்புறம் அப்படியே ஏதோ ஊருக்கே போயிட்டு வந்த ஒரு ஃபீலிங் இருந்தது. ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே தமிழ் மக்கள், தமிழ் பேச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அங்கே போயிட்டு வந்த ஃபீலிங் ஜாலியாக இருந்தது. அண்டு இங்கே பரிசு இதெல்லாம் போடுவாங்க, கடைசியாக குலுக்கல் முறையில் எடுப்பாங்க. ஸோ அதுதான் இது. இங்கே பாருங்கள், தஞ்சாவூர் பெரிய கோயில். இதை பார்த்தோன்னே அப்படியே டக்குன்னு எங்களுக்கு கனெக்ட் ஆகிடுச்சி. வாங்க இப்போ நம்ம சாப்பிட போயிடலாம். சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்தது. நிறையா விதவிதமாக நிறையா இருந்தது. வாங்க சாப்பிட்லாம். ஏதோ ஊருக்கு போய் கல்யாண விருந்து சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியே இருந்தது. ஏன்னா இங்கே மும்பையில் வந்து இதுமாரி இலை சாப்பாடு வந்து பரிமாறி நம்ம சாப்பிட்றதெல்லாம் இந்த ட்ரெடிஷன்லாம் இங்கே ரொம்ப கம்மி தான். ரொம்ப ரேராக தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்படியே ஊருக்கு போயிட்டு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கல்யாணம் அட்டன் பண்ணிட்டு வந்த ஒரு ஃபீலிங் இருந்தது. நல்லா இருந்துச்சு, சூப்பராக.
குலுக்கி குலுக்கி எடுக்கிறார்கள். மூன்றாவது பரிசு. பரிசு விவரங்கள்.
அவ்வளோதான், வாங்க வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போகலான்னு தான் கிளம்புனோம். ஆனால் வீட்டுக்கு போகலை. அதுக்கப்புறமா அப்படியே எங்கேயாவது போய் ரவுண்ட் அடிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு அப்படியே வெளியில் கிளம்பி அப்படியே ரவுட் அவுட்டிங் போயிட்டு வந்தோம். பிக்சர்ஸ் ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருக்கா பார்த்தீங்களா? ஸோ அந்த அவுட்டிங் போன இது வந்து நான் நெக்ஸ்ட் ஷார்ட் நெக்ஸ்ட் வீடியோவாக நான் போடுறேன். ஓகே, ஸோ AgVaவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பாய், thanks for வாட்சிங்.